இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிற நிலையிலே அந்த தேர்தல் பணிகளிலே ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்கள் அன்று, அதாவது தேர்தல் தினத்தன்று தங்களது வாக்குகளை அந்த வாக்குகள் இருக்கும் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று நேரடியாக ஓட்டு போட இயலாத நிலையில் அவர்களுக்கான அந்த சிறப்பு திட்டமாக அவர்கள் தபால் ஓட்டு போடும் திட்டம் ஏற்கனவே தொடர்ந்து இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த ஓரிரு நாட்களாக அரசு ஊழியர்களின் தபால் ஓட்டு பதிவு செய்யும் நடைமுறை தொடங்கி இருக்கிறது. இதில் என்ன திமுக அதிர்ச்சி அடையும் அளவுக்கு இதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே அரசு ஊழியர்கள் என்றால் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு நிரந்தரமான வாக்கு வங்கி என்பதுதான் அரசியல் வட்டாரத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சங்கதி. இன்னும் சொல்ல போனால் திமுகவுக்கு சம்பளக்காரர்கள் கட்சி என்று ஒரு பெயரே உண்டு. அதாவது மாதா மாதம் சம்பளம் வாங்குபவர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டளிப்பார்கள் என்பது ஒரு எழுதப்படாத இலக்கணமாக இருந்தது. இந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அப்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் என்றால், ரெண்டாயிரத்தி மூணில் அப்போதைய அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் இந்தியாவிலேயே முதன்முறையாக Tamilnadu டில்தான் அதை மாற்றினார். அதை புதிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அது அரசு ஊழியர்களால் பலத்த எதிர்ப்புக்குள்ளானது. அப்படிப்பட்ட அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை மாற்றி மீண்டும் ஏற்கனவே இருந்தது போல பழைய ஓய்வூதிய திட்டத்தையே கொண்டு வருவேன் என்பது உள்ளிட்ட முக்கியமான வாக்குறுதிகளை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அளித்தார். அதை ஏற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று டு இருபத்தொன்று வரையிலான அந்த பத்தாண்டு கால அந்த அதிமுக ஆட்சிக்கு எதிராக அரசு ஊழியர்கள் அதை கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வாக்களித்தார்கள். இது வந்து நாம் அறிந்த விஷயம்தான். இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும், சட்டமன்ற தேர்தல் முடிந்து திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போது மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கும் இந்த நிலையில் ஸ்டாலின் அளித்த வாக்குறுதிகள் எதுவும் முக்கியமான, அதாவது அவர் அளித்த முக்கியமான வாக்குறுதிகள், இந்த ஓய்வூதிய திட்டம் உட்பட முக்கியமான வாக்குறுதிகள் எதுவும் இதுவரை அமுல்படுத்தப்படவில்லை என்பது அரசு ஊழியர்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது. அதற்காக இவர்கள் இந்த மூன்று ஆண்டுகளில் பல போராட்டங்களை ஆங்காங்கே நடத்தியிருக்கிறார்கள். முதலமைச்சரை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு சில அரசு ஊழியர் சங்கங்களுடைய மாநாட்டுக்கு முதலமைச்சரே வந்திருக்கிறார். வந்தவர் அங்கே என்ன பேசினான்னு கேட்டால், அதாவது அரசு ஊழியர்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற மனது என்னிடம் இருக்கிறது. அதனுடைய மார்க்கம், அது செய்ய வேண்டிய வழி, அதற்கான மார்க்கம் என்பது தற்போதைய நிதி நெருக்கடியால் சற்று தடைப்பட்டிருக்கிறது. அதனால் மாநில அரசின் நிதி நிலைமை சீரானவுடன் உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என்றுதான் ஸ்டாலின் அரசு ஊழியர் சங்க மாநாட்டில் கூட பேசியிருக்கிறார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிற நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi palanisamy அரசு ஊழியர்கள் திமுக அரசுடைய போலி வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்று அவர் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலே அவர் பேச, அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலினும் தொடர்ந்து பதில் கொடுத்து வருகிறார். அதாவது இந்த அரசு ஊழியர்களின் இன்றைய அடிப்படை பிரச்சனை அடிப்படை பிரச்சனையான அந்த ஓய்வூதிய திட்டத்தை மாற்றியதே அதிமுக ஆட்சிதான். அரசு ஊழியர்களை எஸ்மா டிஸ்மா சட்டத்தின் மூலம் ஒரே நாளில் பதவியில் இருந்து நீக்கி அவர்களை சிறையில் அடைத்ததும் அதிமுக ஆட்சிதான். அப்படியெல்லாம் நாங்கள் செய்யவில்லை. இப்போது ஃபைனான்ஸ் பிரச்சனை இருப்பதால் நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு கோரிக்கையாக நாங்கள் செய்து வருகிறோம். விரைவில் அனைத்தையும் நிறைவேற்றுவோம் என்று மீண்டும் ஸ்டாலின் அதற்கு பதில் கொடுத்தார். இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய இந்த அரசு மீதான அவர்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கிறது என்பதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக அறிவதற்காக திமுகவின் ஒரு ஒரு ஏஜென்சி கடந்த வாரத்தில் அரசு ஊழியர்களிடையே ஒரு சர்வே எடுத்திருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிகபட்சம் ஐநூறு அரசு ஊழியர்களை சந்தித்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொன்னாங்களோ அது அப்படியே சிஎம் பார்வைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் என்ன சொன்னார்கள், அதாவது இதை இதை தான் அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அப்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் இன்று வரை அந்த அகவிலைப்படி அதுவும் சற்று தாமதமாகத்தான் அறிவிக்கப்படுகிறதே தவிர மற்ற எந்த எங்களுடைய உருப்படியான கோரிக்கைகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அரசாங்கம் இப்போது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் தரக்கூடிய வகையிலே இன்று அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே முன்வைக்கிறார்களே, மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த உரிமை தொகை, அந்த அது நான் முதல்வன், தவ புதல்வன், புதுமை பெண் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டமாக நீங்கள் மக்கள் நல திட்டம் என்று உங்கள் சாதனை திட்டமாக இன்று அறிவித்து பெருமை கொள்கிறீர்களே, அந்த அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக அரசு ஊழியர்களின் உழைப்பு அளப்பரியது. ஒவ்வொரு உதாரணத்துக்கு அந்த மாதம் மாதம் அந்த உரிமை தொகை அது விண்ணப்பம் வாங்குவதிலிருந்து அந்த விண்ணப்பத்தை ஆய்வு செய்து அந்த விண்ணப்பத்தை உறுதி செய்து இறுதி அந்த லிஸ்ட்டு தயார் செய்து இடையிடையே எனக்கு வரல எனக்கு வரல என்று அந்த அலுவலகங்களை தேடி அரசு அலுவலகங்களை தேடி அந்த வருகிற நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பதிலளித்து, இவ்வாறு ஒரு அரசு ஒரு அரசியல்வாதி என்ன செய்வாரோ அதை விட அதிகமாக இந்த அரசு ஊழியர்கள் இந்த திட்டத்துக்காக அளப்பரிய உழைப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இது மட்டுமல்ல, இன்று இன்றைய தேர்தல் களத்திலே திமுக முன்வைக்கக்கூடிய சாதனை திட்டங்கள் அனைத்துக்கும் உழைப்பு அரசு ஊழியர்களுடையது. ஆனால் எங்களுடைய அந்த வேலை இடங்கள் தொடர்ந்து காலியாகி கொண்டே இருக்கின்றன. இந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான அரசு ஊழியர் இடங்கள் காலியாக இருக்கின்றன. அதையும் நீங்கள் நிரப்பவில்லை. இருக்கிற ஊழியர்களை வைத்துக்கொண்டு இத்தனை திட்டங்களையும் நாங்கள் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து வருகிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு மன உளைச்சலும் மன அழுத்தமும் தான் எங்கள் உயர் அதிகாரிகளால் ஏற்படுகிறது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளால் எங்களுக்கு தொடர்ந்து மன உளைச்சல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீங்கள் ஒரு சில முக்கியமான வாக்குறுதிகளையாவது அறிவித்திருக்கலாமே என்பதுதான் அரசு ஊழியர்களுடைய ஆதங்கம். அந்த ஆதங்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்றால், திமுக குடும்பத்தில் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை தவிர பிற அரசு ஊழியர்கள் அனைவரும் தங்கள் மனசாட்சிப்படி ஓட்டு போடுவது என்பதுதான் இந்த தேர்தலிலே அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று அந்த ஆய்வின் மூலம் ரிப்போர்ட் தெரிய வந்து அந்த ரிப்போர்ட் முதலமைச்சருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதன் விளைவுதான் இந்த ரெண்டு மூன்று நாட்களாக அந்த போஸ்டல் ஓட்டு அதில் வந்து என்ன பேசுவாங்கன்னா, பொதுவாக அந்தந்த ஏரியாவில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஏரியா நிர்வாகிகள் அவங்களுக்கு அறிமுகமான அந்த அரசு ஊழியர்களிடம் அவர்களுடைய தபால் ஓட்டு அந்த சீட்டுகளை இவர்களே நேரில் சென்று பெற்றுக்கொள்வார்கள். அதாவது அரசு ஊழியர்களோட அந்த தபால் ஓட்டு அந்த பேலட் பேப்பரை இவங்களே வாங்கி இவங்களே அதில் உதயசூரியனில் டிக் அடித்து இவங்களே கொண்டு அந்த எங்கே கொண்டு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கே சேர்த்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை அதே வழக்கப்படி திமுக நிர்வாகிகள் அந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களிடம், சார் உங்கள் பேலட் பேப்பர் எப்போ வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டப்ப, இல்லை இல்லை நாங்களே எலெக்ஷன் கிளாஸில் நாங்களே சேர்ந்து எல்லோரும் போட்டு அங்கேயே போட சொல்லிட்டாங்க, நாங்கள் அங்கேயே போட்டுட்டோம், அதனால் நீங்கள் வந்து வந்து வாங்கிக்க வேண்டாம் என்பதுதான் அவர்களுடைய பதிலாக இருந்திருக்கிறது. இதுதான் முதல் அதிர்ச்சி. அதற்கு அடுத்தது திமுக ஒரு பிரைவேட் ஏஜென்சி மூலமாக நடத்திய அந்த ஆய்வில் வந்த இந்த தகவல்கள். இதன்படியெல்லாம் பார்த்தால் இதுவரையிலான சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் ஒவ்வொரு தேர்தலிலும் அரசு ஊழியர்களின் வாக்குகளில் எழுபது சதவீதம் திமுகவுக்கு மட்டும்தான் வந்து சேரும். திமுக பிளஸ் திமுக கூட்டணி அவர்களுக்கு தான் வந்து சேரும். ஆனால் இந்த முறை அதிலே முப்பது முப்பது சதவீதம் அதில் இழப்பு ஏற்பட்டு நாற்பது சதவீத வாக்குகள் தான் திமுகவுக்கு வர வாய்ப்பு இருக்கின்றன என்பதுதான் முதலமைச்சருக்கு அளிக்கப்பட்டிருக்கிற ரிப்போர்ட். இதன் அடிப்படையில் இந்த தேர்தலுக்கு இன்னும் மிக குறுகிய காலகட்டமே இருக்கிற இந்த நிலையில் அரசு ஊழியர் சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்களுடைய நிர்வாகிகள் இவர்களுடைய அதிருப்தியை எப்படி சமாளிக்கலாம் என்ற அவசர ஆலோசனையில் முதல்வருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய லேட்டஸ்ட் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.